ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகமெங்கும் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு வந்து ஏழரை சனி என்ன செய்யும், இந்த தலைப்பு தாங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் வரும். மிக நுணுக்கமாக பார்த்த ஜாதகங்கள் ஒன்று ஒன்றாக நான் போடுவேன். ஆர்வலர்கள் பயன்பெறுங்கள், பொதுமக்கள் பயன்பெறுங்கள், அதி ஆர்வலர்கள் நல்ல இன்னும் கொஞ்சம் நுணுக்கமாக போகிறவங்களுக்கு இது பலனளிக்கும். பொதுவான ஜோதிட சந்தேகங்களும் என்னோடய வீடியோக்களில் இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எனது வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கிரக விளக்கங்களோடு தெளிவாக பலன் சொல்கிறேன். ஏழரை சனி என்ன செய்யும்? இப்போ இந்த ராசிக்கு சனி இங்கே வருது, இந்த ராசிக்கு அங்கே போகுது அப்படிங்கிற பிரச்சனைக்கு நான் வரல, அந்த இதை நான் சொல்லலை. சனி பயிற்சி என்னென்ன ராசிங்கிறது ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ வந்து சரி, ஏழரை சனி இப்போ யாருக்கு வருது? ஜென்மத்துக்கு மீன ராசிக்கு வருது, மேச ராசிக்கு ஏழரை சனி பிடிக்குது, கடகத்துக்கு கடகத்துக்கு அஷ்டம சனி விடுது, சிம்மத்துக்கு அஷ்டம சனி பிடிக்குதுங்க. இதை மட்டும் வச்சுக்குவோம். அப்போ லக்கணத்துக்கு கோல்சாரம் கிடையாதுங்க. இந்த நேரத்தில் கடக லக்கணக்காரர் துன்பப்பட்டார்னா தசாபுத்தி அமைப்பை போகணும். கடகத்துக்கு உடனே கோல்சாரத்தில் சனி இருக்குன்னு எடுக்கக்கூடாது. ஜோதிட மன மகா நுணுக்கமானதை நம்ம பிரித்து பார்க்கணும், சரியா? அப்போ சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வரப்போகுதுங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்குமா? ஒரு முக்கியமாக கோல்சாரத்தில் அஷ்டம சனி வரும்பொழுது தசாபுத்தி என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். ஒன்று, இயற்கையில் அவங்க ராசி பலமாக இருக்கான்னு பார்க்கணும். சந்திரனை மனசை வச்சா பலம். பௌர்ணமியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அந்த சனி தானே பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சனிக்கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நன்மை செய்கிற அமைப்பில் இருக்கா, கெடுதல் அமைப்பு செய்கிற அமைப்பில் இருக்கான்னு பார்க்கணும். கெடுதல் செய்யாத அமைப்பில் இருக்கும் பொழுது சந்திரன் பௌர்ணமியாவோ குருவோ குருவோ பார்த்துட்டு இருக்கும்போது தசாபுத்தியும் அனுகூலமாக வரும்பொழுது அஷ்டம சனி ஒன்றுமே படுத்தாது. சிறு காய்ச்ச மண்டையடி ஆஸ்பத்திரிக்கு வந்து ரெண்டு வருஷமாக போய்கிட்டே இருக்கணும். இருளுடைய அளவு வெளிச்சத்துடைய அளவை பார்க்காம ஜோதிடத்தில் பலன் சொல்ல முடியாது. ஆரோக்கிய குறைவு ரொம்ப பலகீனப்பட்டவர்களுக்கு அஷ்டமச்சனி கொஞ்சம் படுத்தும், அது எல்லோருக்கும் இல்லை. முடிஞ்சா இப்போ விரைய இது மீனத்துக்கு விரையச்சனி வருதுங்க, இது ஜென்மச்சனி வருது. மன அழுத்தம்னு உண்மையான அமைப்பு. நம்ம உடம்புல உட்கார்றாரு சனின்னு அர்த்தம். கும்பத்தில் இருந்ததுக்கும் மீனத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. முதல்ல அடிப்படையை புரிஞ்சுக்கணும். கும்பத்தில் அதிக வலுவோடு இருப்பார், காட்டமாக இருப்பார். மீனத்தில் வந்து சாஃப்டான அமைப்பு, குருவீடு. அப்போ வயசுக்கு தக்கன பலன் தான். சின்ன வயசில் உள்ளவங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். கல்வி கல்வி வழியாக கொடுக்கலாம். கல்வி நல்லா படிக்கிற அமைப்பு இருந்தாலும் அதுவும் பண்ணும், ஒன்றும் பண்ணாது. இருந்தாலும் படிக்கிறது லேசாக மறக்கும். இப்படிலாம் விஷயங்கள் இருக்குது. அதே நேரத்தில் சந்திரனும் கொஞ்சம் பலவீனப்பட்டு சனியும் கெடுதல் செய்கிற அமைப்பில் சொந்த ஜாதகத்தில் இருக்கிறவங்களுக்கு த விரய ச அதாவது ஆறு எட்டு பன்னெண்டு போன்ற தசாபுத்திகள் கடுமையாக இருக்கும் பொழுது இந்த ஜென்மச்சனி வரும் பொழுது கூடுதலாக துன்பத்தை தரும். அதை மறுக்க முடியாது. அதே மாதிரி மேசத்துக்கு விரயத்துக்கு வராரு. எல்லாருக்கும் விரயம் ஆயிருமா? கிடையாது. நம்ம ஜாதகத்தில் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு, நமக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வயசுக்கு தக்கன பலன் தானே, வெளிநாடு போகிறதுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் நல்ல முறையில் இருந்துச்சுன்னா, தசாபுத்தி நல்ல முறை நல்ல முறை இருந்துச்சுன்னா இது சுப விரயமாக மாறும். உங்களுக்கு சரியில்லாத தசாபுத்தி நடந்தால் விரயமாகும். கண்டிப்பாக முறையில் இதெல்லாம் உண்டு. இவ்வளோதாங்க ஏழரை. எல்லாரும் பயப்பட தேவையில்லை. அவங்கவுங்க தசாபுத்திக்கு தகுந்தவாறு இந்த ஏழரை சனி ஒரு இருட்டு இருட்டு எவ்வளோ தூரம் பாதிக்கிறதுன்னு கணக்கு பண்ணுறது தான் ஜோதிடம். எடுத்த உடனே மேசராசிக்கு ஐயோ விரையச்சனியா இது விரையச்சனி வருது தொழில் தொடங்காதீன்னு சொல்லவே கூடாது. ஜாதகத்தை பார்த்து தான் எதுவும் சொல்லணும். ஜென்ம ராசிக்கு நீங்கள் விழுந்து படுக்க போகிறீங்க, ஜென்மச்சனி ரொம்ப படுத்தும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்க தசாபுத்தி பார்க்கணும். சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி வருது, எல்லாருக்குமே ஆரோக்கிய குறைவுன்னு சொல்லிடக்கூடாது. அது ஜோதிடமே அல்ல. இப்போ அவங்கவுங்க தசாபுத்திகள் தகுந்தவாறு தான் இந்த பலனை நம்ம எடுத்து சொல்லணுங்க. இதுதான் ஏழரை சனி என்ன செய்யுங்கிற அமைப்பு. சேனலை பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும். நுட்பமான வீடியோக்கள் நிறையா மனசில் இருக்குது, அத்தனையுமே வெளிப்படுத்துகிறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலனோடு இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக கட்டண முறையில் பலன் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.